திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் அவருடைய முக்தி தினமான ஆனி மகம் அந்த தினத்தை ஒட்டி நம்ம அவருடைய வரலாற்றில் பார்க்கலாம். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எள்ளில் கங்குள் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமீது ஏற தழும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடியடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம் என்று இது மணிவாசக பெருமானின் வாழ்த்து. திருவிளையாடல் புராணம் என்ன சொல்லுது அப்படின்னா, செந்தமிழ் மணமும் சிவமணமும் ஒருங்கே கமழும் திருநாடு தென்பாண்டி வளநாடு. இந்நாட்டை அணி செய்வது புனல் ஆறு அன்று பல புலவர்களால் போற்றப்பட்ட வைகை ஆறு. இந்த நதி வரலாற்று சிறப்பும் புராண இதிகாச சிறப்பும் உடையது. வைகை ஆற்றங்கரையில் மதுரை மாநகரில் இருந்து 7 மைல் தொலைவில் இருக்கக்கூடியது திருவாதவூர். அங்கே இருக்கக்கூடிய இறைவன் வாதபுரீஸ்வரர். வாயு பூசித்த காரணத்தால் அவருக்கு அந்த ஊருக்கு வாதபுரம் அப்படின்னு பேர் எழுந்திருக்கு. அங்கே இருக்க அந்தணர் குலத்தில் சிவநெறி பிறழாத அந்தணர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பேர் சம்புபாத இருதயர். அவர் மனைவி சிவஞானவதி. இவங்க இருவருக்கும் இறைவன் அருளால் சைவம் தலைக்கவும் வேத சிவ ஆகம நெறிகள் விளங்கவும் ஒரு மகனார் அவதாரம் பண்ணுறாரு. அவருக்கு திருவாத ஊரர் அப்படின்னு சொல்லி நாமம் சுட்டுறாங்க. திருவாத ஊரருக்கு வயது ஏற ஏற கலைஞானம் நிரம்பி இருக்கார். 16 வயதிலேயே எல்லா கலைஞானங்களும் கைவர பெற்று அவரது கல்வி திறத்துக்கும் நல்ல ஒழுக்கத்தையும் பார்த்த அனைவரும் வியந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் பாண்டி நாட்டு ஆண்டு வந்த மன்னன் அரிமர்த்தன பாண்டியன். அவன் திருவாதவூரரது அறிவு திறனை கேள்விப்பட்டு தனது அவைக்கு அழைத்து அவரை தென்னவன் பிரமராயன் அப்படின்னு பட்டம் சூட்டி தனது முதல் மந்திரியை அமைச்சுக்கிறார். திருவாதவூரரும் இது இறைவனுடைய ஆணை என்று எண்ணி அந்த அமைச்சுரிமை தொழிலை ரொம்ப கவனத்தோடு பார்த்து வர்றாரு. அந்த அமைச்சியல் அதனால் அவருடைய அந்த அமைச்சு பணியால் குடிமக்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. வாதவூரரும் அரிமர்த்தன பாண்டியனுக்கு கண்ணும் கவனமாக கண்ணும் கவசமுமாக இறங்கியிருக்கார் மன்னனுக்கு. தனக்கு கிடைத்த அந்த அரசு உரிமை, அந்த பதவியால் அவருக்கு மகிழ்ச்சியே ஏற்படலை. உலக வாழ்வும் வாழ்வில் காணும் பெரும் போகமும் நிலையில்லாதது அப்படின்னு தெரிஞ்சதுனால அவருக்கு அந்த பதவியில் உவர்ப்பு ஏற்பட்டு கூத்தினர் தன்மை வேறு கோலம் வேறு ஆகுமாறு போல், அதாவது நாடகத்தில் நடிக்கிறவங்க வேற, அந்த நடிக்கிற கோலம் அந்த நடிக்கிற வரைக்கும் தான் அவங்க அந்த வேஷம் போடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த அரசு உரிமைக்கும் இவருக்கும் தொடர்பு இல்லாமல் அவர் தனக்குன்னு ஒரு சிறந்த குருநாதரை தேடும் வேட்கையில் ரொம்ப இருக்கார். பிறவி பயனை அடைகிறதுக்கான வழி இறைவனோட சிந்தனை, அவருடைய இறைவன் திருவடியை அடைகிறதுக்கான வழியை தேடணும் அந்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு நாள் வாத ஊரர் அரசவையில் இருக்கும் பொழுது அங்கே குதிரை சேவகன் ஒருத்தன் வந்து தமிழ் குதிரை படைகள்லாம் குறைஞ்சி போயிருச்சு, வயது முதிர்ந்த குதிரைகளும் நோய்வாய் மிகுந்த குதிரைகளுமே இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்க ஒற்றன் சொல்கிறான், அங்கே கீழ் கடற்கரையில் நல்ல குதிரைகள்லாம் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு அரசன்ட்ட சொல்கிறான். உடனே அரசர் அமைச்சரான வாத ஊரரை பார்த்து, நம்ம கருவூலத்தில் இருந்து உனக்கு வேணும் பொருட்களை எடுத்துக்கிட்டு பணியாளர்களை எல்லாம் கூட்டிகிட்டு போய் நல்ல குதிரைகளை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். வாத ஊரரும் மன்னனுடைய கட்டளையை ஏற்று பொற்பண்டாரத்தை திறந்து வேணுங்கிற பொருட்களை ஒட்டகத்து மேலே ஏற்றி படைகளும் பரிசனங்களும் தன்னை சூழ்ந்து வர அங்கே மதுரையில் இருக்க சொக்கேசர் பெருமான் ஆலயத்துக்கு போய் வணங்கி போகிறாரு. பல காத தூரங்களை கடந்து திருப்பெருந்துறை என்ற தலத்துக்கு வர்றார். அந்த ஊருக்கு பக்கத்தில் போக போக அவருக்கு ஏதோ ஒரு சுமை தன்னை விட்டு போகிறது மாதிரி அவர் உணர்றார். அப்போ இந்த தலம் தான் இறைவன் தன்னை ஆட்கொள்ள போக தலம் அப்படிங்கிற உணர்வு அவருக்கு வந்துடுது. அந்த நேரத்தில் சிவநாம முழக்கம் எங்கேருந்தோ அவருக்கு கேட்குது. அந்த ஒளி வர திசையை நோக்கியே வாத ஊரரும் போகிறாரு. ஓரிடத்துல கல்லால மரத்துக்கு கீழே பெரியதொரு குருந்த மரம், அதான் கல்லால மரம் போல் ஒரு பெரிய குருந்த மரம். அந்த மரத்துக்கு கீழே சீடர்கள் சிலரோட ஞானமே வடிவாக ஒருத்தர் இருக்கார். வேத சிவ ஆகமங்களும் புராண இதிகாச சமய நூல்களும் மற்றும் பல நூல்களையும் கற்று தெளிந்தவர்கள் போல சீடர்கள் எல்லாரும் அவரை சூழ்ந்து இருக்காங்க. அந்த சீடர்களின் பாசமாம் பற்று இருக்கும் ஆசானாக அங்கே குருநாதர் இருக்கார். அவரது வலது திருக்கை சின்முத்திரையை காமிச்சிக்கிட்டு இருக்கு. அவரது திருமுகமும் ஒளி மண்டலமாக திகழ்ந்திருக்கு. அவருடைய கண்கள் திருவருள் விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி வீட்டில் இருந்த குருநாதரை பார்த்த வாத ஊரர் தான் பல நாட்களாக விரும்பிய குருநாதர் இவரே அப்படின்னு காந்தம் கண்ட இரும்பை போல வாத ஊரர் அந்த குருநாதர் வசம் போய் இருந்துடுறார். அங்கே குருநாதர் திருவடியில் அடியற்ற மரம் போல வீழ்ந்து ஐயனை எளியனையும் ஆட்கொள்ள வேணும்னு சொல்லி கேட்குறாரு. வாத ஊரின் பரிபக்குவ நிலையை கண்ட குருநாதர் திருநோக்கம், திருக்கண் நோக்கம், பரிசம் முதலிய தீட்சைகளை செய்து திருவடி சூட்டி திரு ஐந்தெழுத்த அவருக்கு உபதேசம் பண்ணுறார். இப்படி தம்மை ஆட்கொண்டு அருளிய பெருங்கருணை திறத்தை வியந்த வாத ஊரர் அன்போடு குருநாதருடைய திருவடிகளை மீண்டும் வணங்கி எழுந்து ஞானாசிரியரது திருவருள் நோக்கால் ஞானத்தின் திருவுருவாகவே மாறுகிறார். தனது குருநாதரின் திருவடிக்கு தம்மை ஆட்கொண்ட கருணையை குறித்து சொல் மாலைகள் பலவும் சூட்டி வணங்குறாரு. குருநாதர் முன்னால் வாத ஊரர் பாடிய தோத்திரங்கள் இனிமையோடு கேட்பவர் மனத்தை உருக்கும் அருள் விளக்கத்தோடு இருந்த காரணத்தால் ஞானாசிரியர் வாத ஊரரை பார்த்து உனக்கு மணிவாசகன் என்ற பெயர் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி தீட்சா நாமமாக அவருக்கு மணிவாசகர் அப்படிங்கிற நாமம் சூட்டப்படுது. அன்று முதல் வாத ஊரர் என்ற திருப்பெயருடன் மணிவாசகர் என்ற பெயரும் அவருக்கு வழங்கப்படுது. மணிவாசகர் குருநாதரை வணங்கி, என்னை ஆட்கொண்ட போதே என் உயிரும் உடமையும் தங்கட்கு உரியன, அதனால் அடியேன் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையும் நீங்களே ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குருநாதர் அப்பொருளை வச்சு நீ சிவப்பணி செய் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டார். அந்த ஆணையின்படி மணிவாசகர் அரசன் குதிரை வாங்குற கொடுத்த பொருட்கள் எல்லாத்தையும் சிவப்பணிக்க செலவிட்டுறார். நாட்கள் பல போகுது. மணிவாசகர் அருளா அமுதத்தை உருண்டு கொண்டே அந்த சிவானந்த போகத்திலேயே திளைச்சிருக்காரு. இவரோட மாறுபட்ட நிலையை கண்ட கூட வந்த சேவகர்கள்லாம் குதிரையை கொண்டு மதுரைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லி அவங்க நினைவூட்டுறாங்க. மணிவாசகர் அவங்க சொல்கிறத எதையுமே காதில் வாங்காமல் இறை வழிபாட்டிலேயே ஈடுபட்டு இருக்கார். அவங்க எல்லோரும் மதுரைக்கு திரும்பி வந்து பாண்டிய மன்னன்ட்ட நிகழ்ந்ததையெல்லாம் சொல்லிடுறாங்க. அதை கேட்ட பாண்டிய மன்னன் கோவப்பட்டு திருமுகம் ஒன்று எழுதி அவரை அழைச்சிட்டு வரும்படி ஏவி விடுறாரு. திருப்பெருந்துறையை அடைந்த அந்த பணியாளர்கள் எல்லாரும் திருமுகத்தை அமைச்சர் பிரான் மணிவாசக பெருமான்கிட்ட கொடுத்து அரசனுடைய கட்டளையை தெரிவிக்கிறாங்க. வாத ஊரரும் தன்னோட குருநாதர்கிட்ட போய் நிகழ்ந்ததை சொல்கிறார். குருநாதர் புன்முறுவல் போத்துக்கிட்டே அஞ்சே இருக்க ஆவணி மூலத்தன்று குதிரைகளெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விலை உயர்ந்த மாணிக்க கல்லை கையுறையாக கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. வாத ஊரரும் குருநாதரை பிரிய மனம் இல்லாமல் பிரிஞ்சு போய் அங்கே அரசவையில் அந்த மாணிக்க மணியை மன்னன்கிட்ட கொடுத்தவொடனே வருகின்ற ஆவணி மூலத்தில் குதிரைகள்லாம் வந்தடையும் அப்படின்னு சொன்னோடனே அரசனும் தன்னோட கோபமெல்லாம் மாறி அமைச்சரை அன்போடு வரவேற்று பக்கத்தில் அமர்த்திக்கிறார். வாத ஊரருக்கு தாம் அளித்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி பெருமான் நரிகளோ எல்லாம் குதிரைகளாக மாற்றி தேவர்கள்லாம் குதிரை சேவர்களாக புடைசூழ குதிரை தலைவனாக வராரு. தான் திருக்கோலம் பூண்டு குதிரை தலைவனாக திருக்கோலம் பூண்டு வேதமாகி அந்த குதிரை மேலே அமர்ந்து மதுரையை நோக்கி வர்றார். குதிரையெல்லாம் வர்றதை பற்றி ஒற்றர்கள்லாம் மன்னன்ட்ட அறிவிச்சோன்னு மனம் மகிழ்ந்து இருக்கான். கடல் அலைகள் போல வந்த படைகள் அந்த நடந்து வந்த புழுதி படலம் வானை மறைக்குதான். குதிரை கூட்டம் மதுரை மாநகரையே அடைஞ்சிருச்சு. குதிரை தலைவனாக வந்த சிவபெருமான் பாண்டியன் முன்னிலேயே தன்னுடைய குதிரை அனைத்தையும் கொண்டு வந்து நிறுத்தி குதிரைகளை பல வகைகளை நடக்க வச்சு காமிக்கிறார், ஆட வைக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து மன்னன் மகிழ்ந்து போயிருக்கான். மகிழ்ச்சி அடைந்த பாண்டிய மன்னன் குதிரை தலைவனுக்கு ஒரு பட்டாடையாக பரிசாக கொடுக்குறான். அவர் குதிரை தலைவனாக வந்த பெருமானை அந்த தன்னோட கையில் வச்சுக்க செண்டால் அதை வாங்குறார். அதை பார்த்தவொடனே மன்னனுக்கு கோவப்படுறாரு. உடனே மணிவாசக பெருமான் இது அவங்களுடைய வழக்கம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறார். குதிரை இலக்கணம் அந்த பார்க்கக்கூடிய வல்லுநர்கள்லாம் வச்சு குதிரையெல்லாம் நல்ல குதிரைகளாக நல்ல சுழிகள் இருக்கிறதா எல்லாம் பார்த்து மன்னனுக்கு ரொம்ப திருப்தி அடைஞ்சிருது. அவங்க கயிறு மாற்றி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அன்று இரவு நடுநிசியில் குதிரைகள்லாம் நரிகளாக மாறிடுச்சு. அங்கே பந்தியில், அதாவது குதிரையை கட்டி போட்டிருந்த இடத்துல இருந்த பழைய குதிரைகளையும் கொன்னுட்டு ஊர் மக்கள் பயப்படும்படி ஓடுது. காலையில் குதிரை சேவர்கள் எல்லாம் நடுநடுங்கி போய் அரசன்ட்ட வந்து சொன்னோடனே இதை கேட்ட மன்னன் கோவப்பட்டு மணிவாசகரை அழைச்சி அவன் வஞ்சனை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சுடு வெயிலில் நிறுத்தி தண்டனை கொடுக்குறாங்க. இந்த வெயிலில் நிற்கும் பொழுதே கல்லை தலையில் ஏற்றி வச்சு தண்டனை கொடுக்குறாங்களாம். அப்போ வாதவூரர் இறைவனுடைய திருவுருளை நினச்சி எனக்கு துன்பங்கள் வருவது முறையாகுமோ அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு.
அன்பர்கள் துன்பப்பட்டால் சாமி பொறுப்பாரா? வாதவருடைய துன்பத்தை தடுக்க எண்ணிய பெருமான் வைகை ஆற்றுல வெள்ளத்தை பெருக விட்டுறார். வைகையில் தோன்றி வந்த பெரு வெள்ளமானது மதுரை மாநகர் முழுசும் அழிக்கிற மாதிரி வருது. பெரு வெள்ளத்தை கண்ட மக்கள்லாம் போய் மன்னன்ட்ட முறையிடுறாங்க. பாண்டியனும் ஆற்று வெள்ளத்தை அடைக்கிறதுக்கு பூ பொன் பட்டு இப்படி அணிகளெல்லாம் போடுறாங்களாம். அப்படின்னா வெள்ளம் வத்திருமா. ஆனால் வெள்ளம் வத்தாமல் இருக்கிறத பார்த்துட்டு வெள்ளமெல்லாம் மேலும் மேலும் பெருகித்தான் வருது. அதை பார்த்த மன்னன் அமைச்சர்களோட கூடி அதாவது வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கரை அடைக்கிறதுக்கு வரணும்னு சொல்லி ஆணை பண்ணுறாங்க. அரசனுடைய ஆணையை ஏற்று அந்த நகரில் எல்லோரும் வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்க. ஆனால் பிட்டு விற்கிற ஒரு பாட்டி, அந்த பாட்டி வந்தி பாட்டி என்ப, அவங்களுக்கு ஆள் இல்லாதனால அடைக்கிறதுக்கு ஆள் கிடைக்காம வருந்துறாங்க. நாள்தோறும் இறைவன்கிட்ட அன்பு செலுத்தி வந்து அந்த பாட்டியின் துன்பத்தை போக்கணும் அப்படின்னு நினச்ச பெருமான் யாரேனும் கூலி கொடுத்து என் வேலை கொள்வார் உண்டோ அப்படின்னு கூவிக்கிட்டே வர்றார். அதை பார்த்த அந்த பாட்டியானவள், நீ எனக்கு கூலியாக வரணும், நான் அதுக்கு என்னோடய பங்கை நீ அடைச்சேன்னா நான் விற்கிற இந்த பிட்டை உனக்கு கூலியாக தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட கூலியால் வந்தவரும் பிட்டை வாங்கி உண்டுட்டு நீ ஏவிய பணியை நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போகிறார். போய் மீதி பிட்டை தன்னோட துண்டில் வேற கட்டிட்டு போயிடுறாராம். அந்த வந்தியின் ஆளாக வந்த சிவபெருமான் ஒரு சிறிது மண்ணை வெட்டுறது தன் முடியில் எடுத்துகிட்டு போய் கரையில் கொட்டிட்டு களைப்படைஞ்சவர் மாதிரி ஓய்வு எடுத்துக்கவே படுத்துக்கிறது. வந்தி அழிச்ச பிட்டை உண்றது, ஆடுறது, பாடுறது, இப்படிமா இருந்து பொழுத போக்கிறார். வேலை செஞ்சு அந்த எல்லோரும் வேலை பார்க்குறாங்களான்னு எல்லாம் பார்க்க வந்த ஆட்கள் கூடையை தலைக்கு வச்சு படுத்துருக்கிறத பார்த்துட்டு இந்த பாகம் மட்டும் அடைக்காமல் இருக்கேன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்கும் பொழுது, பிட்டி இருக்கும் வந்தி பாட்டிக்காக வந்த இந்த ஆள் சரியாக பணி பண்ணாமல் பொழுத கழிக்கிறேன், அவன் நூற்றை கெடுத்தது குருணி என்பது போல அவன் ஒரு பங்கு அடைக்காமல் இருக்கிறது மற்ற பங்கையும் கரைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்வையிட வந்த அந்த பாண்டிய மன்னன் கூலியால் அவனை வரவழைச்சி அவன் கையில் பெரம்பால் அவர் முதுகில் அடிச்சிடறாப்புல. அந்த அடித்த உடனே கூலியாளாக வந்த பெருமான் ஒரு குடம் மண்ணை இந்த உடப்பில் கொட்டுறாரு, மறைஞ்சு போயிடுறாரு, வெள்ளமும் வற்றி போயிடுது. பாண்டியன் அடித்த அந்த பிரம்படி அரசன், அரசி, அமைச்சர், காவலர் முதலிய எல்லா அண்ட சராசர பொருட்கள் அனைத்தில் மேலையும் பட்டது. ஓர் அசரீரி வெளிப்பட்டு அரசனும் ஏனையோரும் கேட்குறாங்க. என்ன சொல்கிறாரா? எனது அடியான் மணிவாசகர் பெருமான் அவனுடைய பெருமையை உலகறிய செய்யவே நான் இந்த நிகழ்ச்சி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி அசரீரி கேட்குது. அப்போது வாத ஊரர் இறைவன் தன் பொருட்டு கூலியாக வந்த திருவுருளை எண்ணி வியந்து இருக்கார். பாண்டிய மன்னன் திருவாரூர் பெருமை வாத ஊரர் பெருமையை நன்கறிந்து அவரை வணங்கி இந்த அரசு பொறுப்பையே தாங்கள் ஏற்றுக்கிறணும், தங்கள் பொருட்டு இறைவன் கூலி சேவனாகவும் குதிரை சேவனாகவும் கூலியாளாகவும் இப்படி வந்து என் பிறவி மாசை ஒழிக்க செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசு உரிமையை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாண்டிய மன்னன்ட்ட வாத ஊரர் இறைவனுடைய திருவடி தொண்டு செய்யவே எனக்கு விருப்பம், எனக்கு இந்த பதவி வேணாம் அப்படின்னு சொன்னோடனே அவர் மணிவாசகரும் அப்படி விலகி வந்துடுறார். அந்த அமைச்சர் பதவியை விட்டு வந்து துறவு வேடம் பூண்டு இறைவன் தனக்காக நடத்திய இந்த திருவிளையாடல்களை எல்லாம் எண்ணி மகிழ்ந்து திருப்பெருந்துறைக்கு போகிறாரு. அங்கே தன்னோட குருநாதர் இருந்து அந்த அடியார்கள் கூட்டத்தோடு மகிழ்ந்து இருக்கும் பொழுது ஞான தேசியனாக வந்த பெருமான் தான் கைலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சீடர்கள்ட்ட சொல்லிட்டு கிளம்ப போகிறாரு. குருநாதரை பிரிய மனம் இல்லாமல் எல்லோரும் வருந்துறாங்க. அதை பார்த்த குருநாதர் குருந்த மரத்து நிழலில் ஒரு தெய்வ பீடம் அமைத்து அதில் என்னோடய திருவடிகளை எழுப்பி வழிபட்டு வாங்க, ஒரு நாள் இந்த கோயில் குளத்தில் ஒரு தீப்பிழம்பு தோன்றும், அதில் எல்லாரும் மூழ்கி எம்மை அடையலாம் அப்படின்னு சொல்லி திருவாய் மறந்துட்டு தன்னை யாரும் பின் தொடர்ந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. திருவாத ஊரர் மட்டும் பின்னாடியே போகிறார். அவரை பார்த்த குருநாதர், நீ என்னை தொடர்ந்து வராத, உத்தரகோசமங்கை என்னும் திருப்பதிக்கு போ, அங்கே என் வகை சித்தி அட்டமா சித்திகளும் கிடைக்கும், அப்புறம் திருக்கழுங்குன்றம் முதலாக பல தலங்களையும் தரிசித்து நீ சிதம்பரம் வந்து சேரு அப்படின்னு சொல்லிடுறார். மணிவாசக பெருமானும் அதே மாதிரி திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் தெய்வீக பீடம் அமைச்சு வழிபட்டு வர்றாரு. அங்கே இருக்கும் பொழுது தான் அவர் நிறையா பதியங்கள் பாடுறார். நமச்சிவாய வாழ்கன்னு தொடக்கூடிய சிவபுராணம், அற்புத பத்து, அதிசய பத்து, குலைத்த பத்து, சென்னி பத்து, ஆசை பத்து, வாழா பத்து, அடைக்கல பத்து, செத்திலா பத்து, புணர்ச்சி பத்து, அருட்பத்து, திருவார்த்தை, எண்ணப்பதிகம், திருவெண்பா, திருப்பள்ளி எழுச்சி, திருவேசறவு, ஆனந்த மாலை, உயிருண்ணி பத்து, பிரார்த்தனை பத்து, திருப்பாண்டி பதிகம் முதலிய பாடல்களை பதியங்களை எல்லாம் அங்கே தான் திருப்பெருந்துறையில் தான் பாடுறாரு. ஒரு நாள் திருக்குளத்தில் தீ பிளம்பு தோன்றுது. அடியார்கள் எல்லாரும் ஐந்தெழுத்தை ஓதி அதில் மூழ்கின்றாங்க. பெருமான் அம்மையப்பரா இடவ வாகனத்தில் காட்சி கொடுத்து அவங்கள ஆட்கொள்கிறாரு. எல்லாரும் மூழ்கி சிவகணங்களாக மாறிடுறாங்க. மணிவாசக பெருமான் மட்டும் அந்த நேரத்தில் கொன்றை மர நிழலில் சிவயோகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த நிகழ்ச்சியை யோக காட்சியில் பார்த்து தன்னை அடியார்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த குருநாதருடைய திருவடி பீடத்தை கட்டிக்கிட்டு அழுகுறாரு. அப்போ திருச்சதகம் என்னும் பாமாலையால் இறைவனை தோத்தரிக்கிறார். அப்புறம் இறைவன் தனக்கு பணித்த அந்த அருள் ஆணையின்படி திரு உத்தரகோசமங்கைக்கு வராரு. அங்கே நீத்தல் விண்ணப்பம் என்ற பதிகத்தை பாடுறாரு. அங்கே இறைவன் திருப்பெருந்துறையில் காட்சி கொடுத்த அந்த குருநாதர் கோலத்தை காட்டுறாரு. அந்த கோலத்தை பார்த்து மகிழ்ந்து அட்டமாசித்திகளும் அவருக்கு கிடைக்கப்பெற்று பல திருப்பதிகளையும் வணங்கி பாண்டிய நாட்டை கடந்து திருவிடைமருதூர், சோழ நாட்டை சேர்ந்த திருவிடைமருதூர் போகிறாரு. அங்கே இறைவனை பார்த்து அப்புறம் திருவாரூர் போகிறாரு. அங்கே புற்றிடங்கொண்ட பெருமானை வணங்கி திருப்புலம்பல் என்ற பதிகம் பாடுறாரு. அப்புறம் சீர்காழி போய் தோணியப்பரை வணங்கி பிடித்த பத்து. அப்புறம் சோழ நாட்டை கடந்து நடுநாட்டுக்கு போகிறார். திருமுதுகுன்றம், திருவெண்ணெய்நல்லூர் முதலிய தலங்களை எல்லாம் தரிசித்து திருவண்ணாமலை போகிறாரு. அங்கேயும் அவருக்கு குருந்த மர நிழல் கோலம் இறைவன் காட்சி கொடுக்குறாரு. திருவண்ணாமலையில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம் திருவாதிரை 10 நாள் பெண்கள்லாம் விடியற் காலையில் எழுந்து வீடுகள் தோறும் ஒவ்வொருவராக துயில் எழுப்பி நீராடி போகிறத பார்த்து அங்கே திருவெம்பாவை அந்த பதிகமும் அந்த பெண்கள் அம்மானை ஆடும் காட்சியை பார்த்து திரு அம்மானையும் பாடுறாரு. அப்புறம் திருவண்ணாமலை நீங்கள் காஞ்சிபுரம் போகிறாரு. அங்கே காஞ்சிபுரம் அடைஞ்சி இறைவனை தரிசித்து திருக்கழுங்குன்றம், அங்கே திருக்கழுங்குன்றத்தில் பதிகம் பாடுறாரு. பெருந்துறையில் அவரை ஆட்கொண்ட குருநாதர் திருக்கோலத்தோடு இறைவன் காட்சி கொடுக்குறார். அங்கிருந்து புறப்பட்டு தில்லை அங்கே எல்லை அடைந்தால் அங்கே தில்லை சிவலோகம் போல காட்சி அளிச்சுச்சான் அவருக்கு. அந்நகரை அடைஞ்ச மணிவாசக பெருமான் திருவீதியெல்லாம் கடந்து கிழக்கு வாசல் வழியாக கோயிலுக்கு போகிறார். சிவகங்கை தீர்த்தத்தில் நீராடி அங்கே இருக்க சிற்சபையில் எழுந்திருக்கக்கூடிய ஆனந்த நடராஜ பெருமானை ஆறா அன்பில் கண்டு கண்ணீர் உள்ளம் நெகிழ்ந்து வணங்கியிருக்காரு. அங்கேருந்து கண்டப்பத்து என்ற பதிகத்தை பாடி வழிபடுறார். அதுக்கப்புறம் அங்கே தில்லையிலேயே கீழ்த்திசையில் ஒரு தவச்சாலை அமைத்து பல நாட்கள் அங்கே தங்கியிருக்கார். தினமும் அம்பலவாணன் ஆனந்த நடனத்தை தரிசித்து வர்றார். அங்கிருந்தபடிக்கு திருப்புள்ளீஸ்வரம், திருநாகேஸ்வரம் முதலிய தலங்களெல்லாம் தரிசித்து தில்லைக்கு வந்து தங்கி இருக்கும் பொழுது குலாப்பத்து, கோயில் பதிகம், திருப்பதிகம், கோயில் மூத்த திருப்பதிகம், கீர்த்தி திருவகவல், திரு அண்டப்பகுதி, போற்றி திருவகவல், திருப்பொற்சுண்ணம், திருத்தெல்லேனம், திரு உந்தியார், திரு தோல் நோக்கம், திருப்புவள்ளி, பொன்னூசல், அன்னை பத்து, திருக்கோத்தும்பி, குயில் பத்து, திரு தசாங்கம், மச்சப்பத்து முதலிய பதியங்களை பாடுறார். அங்கே தில்லையில் இருக்கும் பொழுது ஒரு சிவனடியார் சிதம்பரத்துலேருந்து ஈழ நாட்டுக்கு போகிறாரு. அவர் எப்போ பார்த்தாலும் செம்பொன்னம்பலம், திருவம்பலம், திருச்சிற்றம்பலம் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடியவர். ஈழத்தில் பௌத்த சமயம் மேலோங்கி இருந்துச்சு. இந்த அடியார் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லி அரசன்கிட்ட போய் சொல்கிறாங்க. அரசன் அவரை வரவழைச்சி இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி சொல்லும்போது அவர் இந்த நாமம் தீயவரும் உள்ளன்போடு இப்பெயரை ஒரு முறை சொன்னால் 21,600 தடவை திரு ஐந்தெழுத்தை சொன்னதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி தில்லையின் பெருமையையும் அதனுடைய சிறப்பையும் எடுத்து சொல்கிறார். அதை கேட்ட அங்கே இருந்த புத்த மத ஆச்சாரியன் அவன் எங்களுடைய திரிபீடகம் அருளிய புத்தனை தவிர வேறு தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் தில்லைக்கு வரோம், சைவத்தை வென்று புத்த மதமே புத்தனே கடவுள் அப்படிங்கிறத நாங்கள் நிலைநாட்டுறோம் அப்படின்னு சொல்லி அரசனும் தன்னோட ஊமை பண்ணையும் கூட கூட்டிகிட்டு அந்த புத்த மதத்துக்காரங்க எல்லாம் தில்லைக்கு புறப்பட்டு வர்றாங்க. தில்லைக்கு வந்த புத்த குரு அரசன் முதலானவர்கள் திருக்கோயில் எல்லோரும் வந்து அங்கே மண்டபத்தில் தங்க போகும் பொழுது கோயில் காப்பாளன் அவங்கள மற்ற மதத்துக்காரங்க இங்கே தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த புத்துக்குரு உங்கள் சமயத்தை வென்று எங்கள் சமயத்தை அங்கே நிலைநாட்டத்தை நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு அறை கூறான். இது அங்கே தில்லைவாழ் அந்தணர்களுக்கு போய் சேருது. சோழ மன்னனுக்கு இந்த செய்தியை சொல்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாரும் இந்த புத்த மத குரு கூட யார் வாது பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோடு படுத்திருக்காங்க. நடராஜ பெருமான் அவங்க கனவுலெல்லாம் எழுந்தருளி தில்லையின் கீழ்ப்பக்கத்தில் சிவயோகத்தில் அமர்ந்து இருக்கு தவம் ஏற்றிருக்கிற மணிவாசகனை போய் அழைச்சிட்டு வாங்க, அவங்க போய் புத்த குருவோட வாதிட செய்யுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. மறுநாள் எல்லாரும் அவங்கவுங்க கண்ட கனவை சொல்லிக்கிட்டு அரசன்கிட்ட போய் சொல்கிறாங்க. போய் மணிவாசகரை போய் தவச்சாலையில் அழைச்சிட்டு வந்து சைவ சமயத்தை அழித்து இந்த புத்த மதத்தை சைவ சமயத்தை அழித்து புத்த மதத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு வந்திருக்க இந்த ஈழ நாட்டு மன்னனோட புத்த குருவோடையும் நீங்கள் தான் வாது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மணிவாசகர் அதுக்கு சம்மதிச்சு தில்லை 3000 ஓரோட திருக்கோயிலுக்கு வந்து ஆனந்த கூத்தனை வணங்கி அந்த புத்தக குருகளாக இருக்கிற மண்டபத்துக்கு வர்றாங்க. தீயவர்களை காண்பதும் தீது அப்படின்னு அவங்களுக்கு இடையில ஒரு திரையிடப்பட்டு தான் மறுபக்கத்தில் அமர்ந்திருக்காங்க. சோழ மன்னனும் மறையோர்களும் எல்லா புலவர்களும் அங்கே கூடியிருக்காங்க. சோழன் வந்து மணிவாசகரை பார்த்து, புத்தர்களை வாதில் வென்று நம் சமயத்தை நிலைபெறச் செய்வது தங்கள் கடமை, தோல்வியுற்ற புத்தர்களை முறை செய்வது என் கடமை அப்படின்னு வேண்டிக்கிறான். மணிவாசகர் புத்த குருவை விழித்து வந்த காரியம் என்ன அப்படின்னு சொல்லி வாதத்தை தொடங்குறாரு. வாதம் தொடர்ந்து நடைபெறுது. மணிவாசகர் எத்தனை தடவை உண்மைகளை எடுத்து சொன்னாலும் அந்த புத்த குருவுடைய செவியில ஒன்றும் ஏறவே மாட்டேங்குது. மணிவாசகர் கூறிய வாதத்தை மறுக்கும் வழி இல்லாமல் சிவன் நிந்தை செய்ய தொடங்கிறான். அதை கண்ட மணிவாசகர் பெருமான் கலைமகளை வேண்டி, சிவநிந்தை செய்யும் இந்த நாவுகளை இவங்களுடைய நாவுல நீ இருக்குவது பொருந்துமா அப்படின்னு சொல்லி நாகளை அவங்களுடைய நாவை விட்டு அகலுமாறு சொல்கிறாரு.
இது இறைவன் ஆணை அப்படின்னு சொன்னவொடனே அந்த அளவில் புத்த குருவும் அவன் கூட வந்தவங்க ஊமையாகிறாங்க. அதை கண்டு வியப்புற்ற அந்த ஈழ மன்னன் மணிவாசகரை வணங்கி, என் மகள் பிறவி ஊமையாக இருக்கா, அவளை நீங்கள் பேசும்படி செஞ்சா நான் தங்களுக்கு அடிமையாகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மணிவாசகன் அதற்கு சேர்ந்து அந்த பெண்ணை அவைக்கு வரவழைச்சி அந்த புத்தன் கேட்ட கேள்விகளுக்கு விடை கூறுமாறு அந்த பெண்ணை சொல்கிறார். அந்த பெண்ணும் அவங்களுக்கு எல்லாரும் வியந்து மகிழும்படி அந்த புத்த குருவின் வினாக்களுக்கு மணிவாசகர் தாமே அப்பெண்ணிடம் கேட்க அந்த பெண் அதற்கு விடையளிக்கிறான். இதுதான் நம்ம திருச்சாழல் பதிகமாக அமைஞ்சிருக்கு. ஈழமன்னனும் அதை கேட்டு மகிழ்ந்து மணிவாசகர் திருவடியில் விழுந்தி சைவ சமயம் சார்ந்துடுறான். ஈழமன்னன் திருநீறு கண்டிகை எல்லாம் கொடுக்கப்பட்டு புத்த குரு மற்றவர்கள் எல்லாருமே சைவ சமயம் சார்ந்துடுறாங்க. அப்போ இருக்கும் பொழுது தவசாலை தங்கி இருக்கும் பொழுது மணிவாசக பெருமான் திருப்படையாட்சி, திருப்படை எழுச்சி, அச்சோப்பதிகம், யாத்திரை பற்றி இந்த பதியங்கள்லாம் பாடுறாரு. சிதம்பரத்தில் மணிவாசக பெருமான் இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்தன பெருமான் ஒருத்தர் வர்றாரு. வந்து பாண்டிய நாட்டை சேர்ந்தவன் நான், சிவபிரான் மேலே மணிவாசகர் நீங்கள் செஞ்ச அருட்செயல்கள்லாம் உலகம் எல்லாம் பெருமையாக பேசுகிறாங்க, நீங்கள் பாடிய பாடல்களை எல்லாத்தையும் நான் முறையாக எழுதணும் அப்படின்னு சொன்னோடனே மணிவாசகரும் அந்தனர் அருகில் பக்கத்தில் அமர்த்தி தாம் பாடிய திருவாசக பாடல் அனைத்தையும் பல நாட்களாக சொல்கிறாரு. அந்தணரும் தன்னோட திருக்கரத்தால் எல்லாத்தையும் எழுதி முடித்து பாவை பாடிய தங்கள் வாயால் ஒரு கோவை பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இறைவனது திருவடி பெற்ற உட்கருத்தாக கொண்ட திருக்கோவையார் என்ற நூலை அருளி செய்கிறார். அந்த அந்தணராக வந்த பெருமான் அந்த நூலை தம் திருக்கரத்தால் எழுதி முடிக்கிறார். முடிச்சிட்டு இதுக்கு மணிவாசகருக்கு இப்படி தன்னை வந்து ஆட்கொண்டார் சிவபிரானே அப்படிங்கிறது தெரிஞ்சு ஆனந்த கண்ணீர் பெருகி திருவருளை எண்ணி இருக்கார். இந்த திருவாசகத்தையும் திருக்கோவையாரும் தன் கையால் எழுதின பெருமான் அந்த நூலை உலகறிய செய்யணும் அப்படின்னு அந்த நூலின் முடிவில் மணிவாசகர் சொல்படி திரு சிற்றம்பலமுடையான் கையெழுத்து அப்படின்னு திருச்சாத்திட்டு தில்லை சிற்றம்பலத்தின் பஞ்சாக்கரப்படியில் வச்சிடுறாரு. காலையில் கோயிலுக்கு வந்து இறைவனை பூஜை செய்ய வந்த அர்ச்சகர்கள்லாம் அந்த பஞ்சாக்கரப்படியில் இருக்கிறத பார்த்து வியந்து போய் இந்த மணிவாசகர் சொற்படி திரு சிற்றம்பலமுடையான் கையெழுத்துன்னு இருக்குது அப்படின்னு உடல் சிலிர்த்து போய் இறைவன் திருவுருளை எண்ணி மணிவாசகர்கிட்ட போய் கேட்குறாங்க. மணிவாசக பெருமாறம் இதனுடைய பொருளை நீங்களே சொல்லணும்னு அவங்க கேட்க, இந்த பொருளை சிற்றம்பலத்தில் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட திருச்சபைக்கு வர்றாரு. அங்கே இந்த நூல் பொருள் இச்சபையில் எழுந்தருளி உள்ள ஆனந்த கூத்த பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபையில் எல்லோரும் காண உள்ளே போய் மறைஞ்சிடுறார். இந்த அற்புத நிகழ்ச்சியை கண்ட அனைவரும் வியந்து மகிழ்ந்து தொழுது இருக்காங்க. நடராஜ பெருமான் மணிவாசகருக்கு தம் திருவடியிலேயே இரண்டர கலக்கும் பேரின்ப பேற்றை தந்து அருளிய தினம்தான் ஆனி மகமான தினம். மணிவாசக பெருமான் பெருமைகளை கேட்டு நாமும் இன்புறுவோம். திருச்சிற்றம்பலம்.